கரூர் சம்பவத்தை முன்னிட்டு இந்த சீமான், இந்த சாட்டை துரைமுருகன், இந்த நக்கீரன் கோபால், இது போன்ற தக்குரி நாய்கள் உன்னிலாம் செருப்பு கழட்டி அடிச்சா எத்தனை செருப்பு பிஞ்சு வந்து சொல்லி வைப்பா. ஏன்டா நக்கீரா, உன்னிலாம் செருப்பு கழட்டி அடிச்சா ஒரு 100 செருப்பு பிஞ்சு ஒரு சாணியில முக்கி முக்கி வாயில அடிக்கணும். நீயும் கொண்டு ஒரு 30 பேர்த்த சேர்த்துக்கிட்டு ரோட்ல உட்காந்துக்க, ஏய் நீங்க வா தமிழகமே நான் வாரேன். என்னடா காட்டு வாசிடா கத்தி திரிங்க. தக்குரி தக்குரின்னு யாரா தக்குரி, யாரா தக்குரி? ஏடா சி இலை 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 இங்க வரு. உன்னால உங்க கட்சி குடிசுக்கு அழியாது, எந்த மாற்றமே கிடையாது. சீமா டோட்டல் வாசோட்டா அது காரணம்னு பார்த்தா சாட்டை திரும்ப நீ மட்டும் தான் இருப்பாரு, எந்த மாற்றம் கிடையாதா. அந்த பிச்சை வாங்குறதுக்காண்டி சால்ரா போறது எப்படியே சிஞ்சா சிஞ்சான்னு சால்ரா போறது. நீ நல்லா வாழைப்பழம் சப்புற சப்பு சப்புன்னு புரியுதா? நக்கிறேன் நக்கிறேன்னா எனத்த நக்கிறேன்னு தெரியல. ஊர் பே குடிப்பா முழுக்க நல்லா நக்கிட்டு அவனு ஃபேவரா பேசுது. ஒரு மனுஷன் வந்து முதல் முதல் அரசியலுக்கு வரும்போது எல்லா கட்சி இடைஞ்சல் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மனுஷங்க என்னண்டா அளவடந்த ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க, அளவடந்த அழுத்தம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் கடந்து அவர் வர்றதுக்கு வந்துடுவார், குடிசைக்கு வந்துடுவார், அண்ணன் வெளியே வந்துடுவாங்க. இது கடந்து இன்னும் சில விஷயம் நான் பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா இதை வச்சு அரசியல் பண்ணாங்க இல்லை, இதை வச்சுக்கிட்டு இந்த 40 குடும்பம் 40 பேர் இறந்து போனாங்க, 40 பேர் இறந்து போனாங்க, அதை வச்சு அரசியல் பண்ணாங்க இல்லை. அவங்க நம்ம சரியான பதிலடி கண்டிப்பாக கொடுத்தே ஆனாலும் எந்த மாற்றமே கிடையாது. அது திமுக அரசாங்கம் சரித்தேன், நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும் சரித்தேன். இது ஒரு நிறைய அல்லு செல்லுகள் யூடியூப்ல வந்து நிறையா பேசியிருக்கேன். இப்போ சீமான் வந்து ஒரு நாங்களாம் ஒரு அரசியல் தலைவரை பார்க்கலாம் மாட்டோம். காரணம்டா ஒரு தமிழன் ஒரு தமிழ் நடிகன் வாராரு, வரும்போது வாரதுக்கு முன்னாடி என் தம்பி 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 தம்பின்ட்டீங்க, வந்த பிறகுண்டா இந்த பிண அரசியல் பண்ணிட்டு இருக்காரு சீமான். ஒண்ணு வேணாம், 2008 இலங்கையில வந்து போர் உச்சமான நிலையில இருக்கு. அப்ப சீமான் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க? நான் கேட்கிறேன் சீமான் சொன்னேன், நீங்க வந்து 2008 போர் உச்சமான நிலையில இருக்கு, தலைவர் பிரபாகரன் வந்து மிகப்பெரிய ஒரு படையை கொண்டு சிங்கள படையை நோக்கி ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க என்ன செஞ்சீங்க சொல்லுங்க பார்ப்போம். நீங்க அப்ப வந்து ஜாலியா இருந்தீங்க. அந்த என்ன மாதிரி ஜாலியான்றத சொன்னா உங்க மரியாதை போயிடும், சரிங்களா? நீங்க உல்லாசமா இருந்தீங்க. நாங்க என்ன செஞ்சோம் தெரியுமா? 2008 நாங்க வந்து போர் நிறுத்தம் வேண்டும் சொல்லி எங்க தளபதி தமிழ்நாடு ஃபுல்லா வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க, சரிங்களா? நாங்க தேனி மாவட்டத்தில் நாங்க உண்ணாவிரதம் இருந்தோம். அதுக்கான சாட்சியை பாக்குறீங்களா?
இதுதான் நாங்கள் உண்ணாவிரதம் இருந்ததுக்கு சாட்சிகள். 2008 நீங்கள் உல்லாசமாக ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிற காலத்தில் நாங்கள் வந்து களத்தில் நின்று போர் நிறுத்த வேணும்னு சொல்லி நாங்கள் உண்ணாவிரதம் இருந்தோம். எல்லாம் இங்கே இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாகவே இருந்தோம். எங்கள் தளபதி தலைமையில் வந்து சென்னையில் இருந்தாங்க. சரிங்களா? இதுதான் எங்களோட நிலை. நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. நேற்று நான் வந்து அரசியல் பொண்ணை செஞ்சோம்னு அதே மாதிரி நிறைய இடங்களில் வார்த்தை வித்தியாசம் நிறைய பேசுறீங்க. சீமான் அவர்களே, நாம் தமிழர் கட்சியில் உங்கள் சார்ந்த உங்கள் தொண்டு உங்கள் கட்சிக்காரங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து செல்லா காசு ஒரு 10 காசு புரோஜனம் அவங்க எல்லாத்தையும் சொல்ல. இந்த சாட்டை துருமன் ஒரு இருக்கேன் பார்த்தீங்களா, சாட்டை துரைமுருகனா என்ன அவெல்லாம் பேசுறேன், இஷ்டத்துக்கு பேசுறேன், ஜவரித்து பேசுறேன். இல்லை சாட்டை திருமுருகா இங்கே வர்றா, நீலாம் நரி திண்டியாளு. 2008 போர் உச்சத்துக்கு போகும்போது நீ நான் மயிரா ஒடிங்க உட்கார்ந்த சொல்றாப்பா. இல்லை எல்லாம் எந்த கட்சி ஆளுங்கட்சி ஆகுதோ அந்த கட்சி பூரா சால்ரா போட்டு மாமாவளை வளர்த்து அந்த கட்சியில பிச்சை எடுத்து நீ எல்லாம் ஒரு பொல பொழிச்சு டெய்லி வீடியோ டெய்லி வீடியோ. ஏன்னா நான் கட்சியார பத்தி தெரியும் இருக்க. இன்னைக்கு உலகளவு சூப்பர் ஸ்டார்னா அது தளபதி விஜய் தான், அவரை மிஞ்சின யாரும் கிடையாதுன்றது. சரிங்களா? ரஜினிகாந்த் பிடிச்சி அவரை பேசி பேசுற, மறுநாள் காலைல ரஜினிகாந்த் பிடிச்சி காலில் விழுகிற, முதலமைச்சர் அவன்கிட்ட பேசி பேசுற, அவனு கேட்டா வந்து இளவு விவசாயிக்க போறேன்னு சொல்லி இளவு விவசாயிகளை மூக்கா முத்து விட்டு போடா. ஸ்டாலின் கிட்ட போய் என்ன செய்ய போறீங்க? அவர்கிட்ட போய் எப்படி பம்மி உட்காந்து பார்த்தேன், நீ டம்முன்னு பம்மி உட்காந்து. இல்லை நீ இந்த பொல பொழைக்கிறா சரி சாட்டை திருமுருகா, நீ எல்லாம் பேசுற பேச்சுக்கு முடிஞ்சா தேனி மாவட்டத்துக்கு வந்து வர, நீ தேனி மாவட்டத்துக்கு வந்து வரு. உன் தேனி மாவட்டத்து என்ட்ரி நாங்கள் என்னன்னு நாங்கள் ஆரம்பிச்சு வச்சுக்க. எம்பிட்டு நீ அவன்ற இவன்ற உன் ஜவரித்து பேசுற, எகத்தாமாலு பேசுற. இல்லை நீ யாரு, நீ எந்த ரகத்தை சேர்ந்தவன், நீ எப்படி கல்யாணம் முடிச்சுக்க? இங்கே பாரு, ஒருத்தர் என்னமோ மணி ஒரு அவரு அவரோட பணத்தை வாங்கிட்டு அவன் பொண்டாட்டி என் பிள்ளை அவன் பொண்டாட்டி சத்தனை கூட அந்த குடும்பத்தை எச்சா மச்ச தானத்தரவா பேசுற நாய் நீ. உன் கட்சிக்காரந்த உன் கட்சிக்காரர் வந்து அவர் என்னமோ மணின்னு ஒரு பேர் பக்கத்துல. ஏன்னா அவர் வந்து அவங்க ஒய்ஃப் இறக்கும் போது நீ அந்த ஒய்ஃப் இறந்து காரணம் முக்கிய காரணம் நீ தான் நாயை. அவன்கிட்ட காசு வாங்கிட்டு இருந்தாலும் உனக்கு ஃபோன் பண்ணி மருந்து சொல்ல காசு கேட்டார். எப்பா சாட்டை திருமுகா என்கிட்ட வாகன காசை கூட என் பொண்டாட்டி உடம்பு சரியில்லைன்றாரு. ஏன்னா அந்த காசை கொடுக்க வக்கில நாய் இன்னைக்கு இவன் வசனம் பேசி உட்காந்துக்க நீ. இல்லை ஒன்றும் இல்லாமல் சாட்டை திருமுகா நீ அசால்ட்டை பேசுற. விஜய் வந்து முதலமைச்சர், புஷியானந்த் வந்து உள்துறை அமைச்சர், அவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் அப்படின்னு பேசுற. இல்லை தெரிஞ்சுக்க, எங்கனால அந்த சூழ்நிலை போக முடியறத உன் வாயில சொல்லிட்ட. உன் கட்சி 2026 செல்லா காசு ஆகாட்டின்டா என்னன்னு எடுக்க நீ நடந்த கட்சி பொது மேடையில் ஒன்று பேசுவ, யூடியூப்ல ஒன்று பேசுவ, யூடியூப்ல பேசுவ, பிச்சை எடுத்து இல்லை இந்த பொழப்புல ரோடு ரோட பிச்சை எடுக்கலாம்டா. நீ வேற எங்க ஊர் வேற சொல்லிக்கிற, தென் மாவட்டத்துக்காரன் சொல்லிக்கிற. இல்லை தென் மாவட்டத்துக்கு ஒவ்வொரு தாட்டியும் திமிர் பிடிச்சுவேன், மோனை ஓடிச்சுவேன், பயங்கர அடங்க மறுத்துவேன். நீ அப்படியா காசுக்கு போய் பீதிங்கிற நாய்டா நீ. சாட்டை திருமுருகா உன்னை இது காசுக்கு பீதிங்கிற நாய் நீ. உன்னால உங்க கட்சி குடிசுக்கு அழியாது, எந்த மாற்றமே கிடையாது. சீமா டோட்டல் வாஸ் அவுட் ஆகாப்ல. அது காரணம்னு பார்த்தா சாட்டை திரும்ப நீ மட்டும் தான் இருப்பாரு, எந்த மாற்றம் கிடையாதா? இல்லை எங்க அண்ணனை பேச, எங்க அண்ணன் கால் செருப்பு கிடையாது நீ. அந்த மனுஷன் பண்ற இல்லை இல்லை சாட்டை திரும்ப கேட்கிறேன். இன்ன வரைக்கும் ஒரு 100 ரூபா செலவழிச்சு, ஒரு 1000 ரூபா செலவழிச்சுக்கு யாருக்காச்சும் சின்ன சின்ன உதவி செஞ்சுப்பாரு நீ? நாங்கள் செஞ்ச உதவி லிஸ்ட் எடுத்து காமிக்கவாடா. போ, என் ஃபேஸ்புக்கில் போ, சரியா? இல்லை எங்கள் தமிழக வெற்றிகள் என்ன அனைத்து மாவட்ட ஃபேஸ்புக்கில் உள்ள போய் பாரு. அது என்னென்ன செஞ்சிருக்கியான், ஏது செஞ்சிருக்கியான், எத்தனை திருமணம் முடிச்சு வச்சிருக்கியான், எவ்வளவு தையல் மிஷின் கொடுத்துருக்கியான், எவ்வளவு ரத்ததானம் பண்ணிக்கான், எவ்வளவு நலத்திட்டம் பண்ணிக்கான், தேனி மாவட்டத்தில் விவசாய கடை நடத்திருக்கான். இப்படி எண்ணற்ற விஷயங்கள் நாங்கள் போயிட்டு இருக்கோம்டா. உன்னைய மாதிரி உங்க கட்சியை வச்சுக்கிட்டோ என்ன உன்னை இந்த கான்ட்ரவர்சி உருவாக்கிட்டோ யூடியூப் சேனல்ல 10 ரூபா சம்பாதிக்கிற புறம்போக்கு போய் கிடையாது. காலவழி உங்க ஒன்னு இல்லைங்க. என்னன்னா வார்த்தை நிறைய அவனி பேசி விட்டுருவேன். நீ அவன் நிறைய தூரம் பேசியிருக்க. ஏன்னா நீ இதே பெரிய புடுங்கி, நீ இதே பெரிய அரசியல் சாணக்கிய, உனக்கு எல்லாம் மயிரும் தெரியும் நினைச்சு பேசிட்டு இருக்க, சரியா? நீ நல்லா பாத்தியா, நீ மேடையில பேசும்போது சில இடத்துல சீமான் அவர்கள் மூஞ்சி சுழிப்பாப்புல, நீ அதை பாத்துக்கியாடா? உன் ஜாகிரதை நீ பேசுவதுக்கு. ஏன் தெரியுமா? உனக்கு போற அவங்களுக்கு பிச்சை, அந்த பிச்சையை வாங்குறதுக்காண்டி சால்ரா போறது, எப்படியே சிஞ்சா சிஞ்சான்னு சால்ரா போறது. இந்த போல போய் வேற போய் பார்க்கலாமாடா? இல்லை, நாங்க ஆரம்பிச்சு 2 வருஷத்தையும் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு. எப்படி 2 வருஷம் ஆச்சு. நாங்க கொள்கை தர பெரியார் கொண்டு வந்தோம். பெரியார் கொண்டு வரும்போது உனக்கே இது எரியுது. இதே திமுக வந்து கொள்கை பெரியார் வச்சுக்காங்க, பெரியார் கொள்கை தலைவர் வச்சுக்காங்க. ஏன்னா இன்னைக்கு அவங்களும் சப்போர்ட் பண்ணுறத நீ பேசிட்டு உட்காந்துருக்க. இப்ப அங்க போய் எதுக்கு வந்தானே? இதே அதிமுக கொள்கை தலைவர் பெரியார்த்தே வச்சுக்காங்க, அவங்கள பேசுறது தானே. ஏன்னா அங்க போய் 10 காசு பிச்சை எடுத்துக்கிட்டு சால்ரா போட வந்துக்க. உன் கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்கு பாத்தியா? அதே மாதிரி எல்லா கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கு. ஏன்னா உன் கட்சி கொள்கையை ஃபாலோ பண்றதுக்கோ உங்க ஒன்னு சொன்ன கொள்கையை ஃபாலோ பண்றதுக்கு நாங்க வரலடா. எங்க நாங்க தனி கட்சி. ஏன்னா எந்த இடத்தையும் ஒரு கூட்டணி வேணாம்ட்டான். இல்லை உன்னெல்லாம் கூட்டணி சேர்த்த மாதிரி எந்த கட்சி கூட்டணி சேர்க்கணும் அந்த கட்சி நாசமா போயிரும்டா. ஏன் தெரியுமா? உன் கொள்கை எப்படி காலையில் ஒண்ணு பேசுவீங்க, மத்திய ஒண்ணு பேசுவீங்க, பொழுசாயி ஒண்ணு பேசுவீங்க. இது பெரிய கட்சியாடா? கொண்டோலியே முள்ள பிடிச்ச முழுசா நிக்கிறதான கட்சி. என்ன அப்படி பார்த்தா தமிழ்நாட்டிலே ஒரு ஈனப்பிறவை கட்சிண்டா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதுல எந்த மாற்றமே கிடையாது, சரியா? நாங்க கொள்கையை தலைவராக கொண்டு போனதுக்கு கேட்டா சொல்றேன், காமராஜரை பத்தி அவருக்கு தெரியுமா?
பெரியார் பத்தி தெரியுமா? வேலுநாச்சியை பத்தி தெரியுமா? அஞ்சலையம்மா பத்தி தெரியுமா? அம்பேத்கர் பத்தி தெரியுமா? இல்லை வாடா நீ நான் உட்காந்துருவோம்டா. வேலுநாச்சியை நீயும் பேசு நானும் பேசுவோம்டா. காமராஜர் நீயும் பேசு நானும் பேசுவோம்டா. இல்லை என்னடா நினைச்சுக்கிய? உனக்கு எங்க அண்ணன் தேவை, நான் லெஃப்ட் பண்ணி நான் போக முடியாது, தேனி மாவட்டத்துல வந்து வரேன் வாடா நீ நான் ஒரு இடத்துல உட்காருவான், நீயா நானான்னு பாத்துக்குருவான். கருத்தியல்றான் சரி அடிச்சு மட்டும் செய்தாடா வாடா நீயா நானும் பாத்துக்குருவான். சும்மா கேன பேச்சு கிழமை போன் அப்படியே அரட்டுறது, அப்படியே டிபேட் பண்ணுறது, ஏய் உயிர் கத்துறது. பூரா வயசான கிரடை காட்டுறாரா மாப்பிள வா நாங்க உட்காந்துருக்கோம் முழு இளந்தாரி வா நின்று மோதி பார்த்துருவான். எதுக்குள்ள ரெடி தான்டா. சும்மா போயிட்டு ஒரு வயசான போய் ஏய் மாத்தா ஏன் உம்மான்றது. நீ அரசியல் கட்சியாடா? நீ அரசியல் கட்சியாடா? ஒரு பொது மேடையில் எப்படி பேசுற நான் தெரியுமா உனக்கு? நீ சொல்ற எங்களை சொல்ற கெட்ட வார்த்தை பேசுறாங்க. நாங்க என்ன கெட்ட வார்த்தை பேசிவிட்டா ஒன்னி விடுவா மேடம் மேடைக்கு சந்து சந்தை எப்படிடா பேசி வந்து கையில இப்ப பாத்தி சமீபத்தில் பாத்தியா உன் கட்சி கொடுத்தது வந்து ஒவ்வொருத்தனும் உனக்கு எது உங்க கட்சிக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டான். நீ விரைவில் வந்து ஒருத்தன் பேசுறது வந்து பெரிய கூட்டமா மாதிரி உன் கட்சிக்கு எதிர்ப்பா பேசுறதையும் செய்வான். காரணம் தெரியுமா? நீ வாங்குற டப்பு, உங்க ஒண்ணு வாங்குற டொப்பு, தெரு தெருவா போய் எந்த கட்சி வருதோ அந்த கட்சி ஆளு கட்சி காசை வாங்கி வந்துக்கிட்டு இல்லை நாங்க மக்கள் வரி பணத்தை தின்னுட்டோமாடா, மக்கள் வரி காசு ஏமாத்திட்டோமாடா, மக்கள்கிட்ட வந்து அரசு ஆள்றோன்னு சொல்லி பொய்யான வாக்குறுதியை கொடுத்துட்டு பொய்யான விஷயம் செஞ்சு விட்டோமாடா. என்னடா செஞ்ச ஏற்கனவே கட்சி நீ பேசுற காரணம் உனக்கு பௌரியம் பத்தி பெரிய மாமன் கொடுக்க காசுக்கு நீ நல்லா வாழைப்பழம் சப்புற சப்பு சப்புன்னு புரியுதா? நீ நல்லா சப்பு சப்புன்னு புரியுதா?
இந்த பொழப்பு நீ வேற வேலை செஞ்சுட்டு போயிடலாம்.
நாளைக்கு நாங்க ஆட்சிக்கு வருவோம், எங்கிட்ட என்ன சிவ எங்கிட்ட ஒரு காசு வாங்கிட்டு எங்களுக்கு எதிர் வச்சு பேசுவேன்.
இந்த பொழப்பு நீ வேற வேலை செஞ்சுட்டு போயிடலாம். நாளைக்கு நாங்க ஆட்சிக்கு வருவோம், எங்கிட்ட என்ன சிவ எங்கிட்ட ஒரு காசு வாங்கிட்டு எங்களுக்கு எதிர் வச்சு பேசுவேன்.
ஏன் தெரியுமா? உங்க கட்சி ஒரு மானம் கட்டி வச்சு நீளம் ஒரு மானம் கட்டி ஈத்திர போயிடா நீங்க.
ஏன் தெரியுமா? உங்க ஆட்சி ஒரு மானம் கட்டி வச்சு நீளம் ஒரு மானம் கட்டி ஈத்துற போயிடா நீங்க.
இன்னொன்னு தக்குரி தக்குரின்னு யாரோ அதை குறி, யாரோ அதை குறி, எடா சி இலை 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 இலை
இன்னொன்னு தக்குரி தக்குரின்னு யாராத குறி, யாராத குறி, எடா சி இலை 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 இலை.
இங்க கடந்த 2008 இருந்து மக்களுக்கு பயணிச்சு எங்கெல்லாம் எண்ணற்ற பயனடைஞ்சு கொல்லப்படுறா சரியா?
இங்க கடந்த 2008 இருந்து மக்களுக்கு பயணிச்சு எங்கெல்லாம் எண்ணற்ற பயனடைஞ்சு கொல்லப்படுறா சரியா?
எத்தனை கல்யாணம், எத்தனை வந்து இலவச கல்யாணம் முடிச்சு வச்சிருப்போம், எவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருப்போம், என்னென்ன மக்களுக்கான எந்தெந்த விஷயத்துல என் தளபதி எங்களை கொடுத்துருக்காரு சரியா?
எத்தனை கல்யாணம், எத்தனை வந்து இலவச கல்யாணம் முடிச்சு வச்சிருப்போம், எவ்வளவு விஷயங்கள் பண்ணிருப்போம், என்னென்ன மக்களுக்கான எந்தெந்த விஷயத்துல என் தளபதி எங்களை கொடுத்துருக்காரு சரியா?
இன்னைக்கு கிடையாது. சுனாமி வந்தப்ப 100 அரிசி பை 100 பை 500 பை கொடுத்து என் தளபதி கொண்டு போய் கொடுத்தாரு.
இன்னைக்கு கிடையாது. சுனாமி வந்தப்ப 100 அரிசி பை 100 பை 500 பை கொடுத்து என் தளபதி கொண்டு போய் கொடுத்தாரு.
முதல்வர் அன்னைக்கு மேயர் அந்த ஸ்டாலின் ஐயாட்ட சரியா?
முதல்வர் அன்னைக்கு மேயர் அந்த ஸ்டாலின் ஐயாட்ட சரியா?
அது கடந்து எங்கெல்லாம் புயல் வந்துச்சோ, தமிழ்நாடு கேரளா அந்த பக்கம் எங்கெல்லாம் புயல் வந்துச்சோ அங்க வண்டி வண்டியா கொண்டு போய் சேர்த்து மக்களுக்கு அரிசி பருப்பு காய்கறி கொண்டு போய் சேர்த்துருக்கான்.
அது கடந்து எங்கெல்லாம் புயல் வந்துச்சோ, தமிழ்நாடு கேரளா அந்த பக்கம் எங்கெல்லாம் புயல் வந்துச்சோ அங்க வண்டி வண்டியா கொண்டு போய் சேர்த்து மக்களுக்கு அரிசி பருப்பு காய்கறி கொண்டு போய் சேர்த்துருக்கான்.
இது கடந்து தமிழக மீனவர்கள், இலங்கை மீனவர்கள் பாதிக்கப்படும் போது எங்க அண்ணன் நாகப்பட்டினத்துல கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு.
இது கடந்து தமிழக மீனவர்கள், இலங்கை மீனவர்கள் பாதிக்கப்படும் போது எங்க அண்ணன் நாகப்பட்டினத்துல கண்டன ஆர்ப்பாட்டம் திமுக அதுக்கு அடுத்து பணப்புழக்க பிரச்சனை வரும்போது மத்திய அரசுக்கு பூராமே சால்ரா போட்டோம் உங்க கட்சி முதற்கொண்டு எங்க அண்ணன் ஒரு ஆள் எதிர்த்து பேசினார் பார்த்துக்க.
ஆறாவது திமுக அரசு எதிர்த்து காங்கிரஸ் அரசு எதிர்த்து பண்ணாரு. காங்கிரஸ் அரசு பண்ணாரு. அதுக்கு அடுத்து பணப்புழக்கம் பிரச்சனை வரும்போது மத்திய அரசுக்கு பூராமே சால்ரா போட்ட உங்க கட்சி முதற்கொண்டு எங்க அண்ணன் ஒரு ஆள் எதிர்த்து பேசினார் பார்த்துக்க.
இதுக்கு அடுத்து துப்பாக்கி சூடு நடந்துச்சு.
இதுக்கு அடுத்து துப்பாக்கி சூடு நடந்துச்சு.
துப்பாக்கி சூடு நடக்கும்போது பூரா பந்தாவா பாம்பானா போய் வேலை போய் பார்த்தீங்க.
துப்பாக்கி சூடு நடக்கும்போது பூரா பந்தாவா பாம்பானா போய் வேலை போய் பார்த்தீங்க.
நாங்க வெளியில வீட்டுக்குள்ள நைட்டோ நைட்டோ வீட்டு எல்லா வீட்லயும் போய் பாட்டு அவங்க தேவை உதவி செஞ்சுட்டு வந்தா.
நாங்க வெளியில வீட்டுக்குள்ள நைட்டோ நைட்டோ வீட்டு எல்லா வீட்லயும் போய் பாட்டு அவங்க தேவை உதவி செஞ்சுட்டு வந்தா.
தங்கச்சி யாரு அனிதா இறந்துச்சு. அனிதா இருந்ததுக்கு அந்த வீட்டுல போய் நான் இருக்குமா, நீ கவலைப்படாதீமா, நீ வருங்கால இப்படி நடக்கூடாது, சின்ன பிள்ளை நிறைய படிங்க, படிச்சுட்டு தோல்வி ஏற்றுக்கிற மனப்பான்மை வாங்கண்டு அறிவுரை சொல்லிட்டு வந்தாரு.
தங்கச்சி யாரு அனிதா இறந்துச்சு. அனிதா இருந்ததுக்கு அந்த வீட்டுல போய் நான் இருக்குமா, நீ கவலைப்படாதீமா, நீ வருங்கால இப்படி நடக்கூடாது, சின்ன பிள்ளை நிறைய படிங்க, படிச்சுட்டு தோல்வி ஏத்துக்கிற மனப்பான்மை வாங்கட்டு அறிவுரை சொல்லிட்டு வந்தாரு.
இப்படி எண்ணற்ற விஷயம் நாங்க சொல்லிக்கிட்டே போலாம்டா. இது கடந்து தஞ்சாவூர் மாவட்டத்துல 7 வருஷமா என்ன விலையில உணவு போட்டுட்டு இருக்கான்.
இப்படி எண்ணற்ற விஷயம் சொல்லிட்டே போலாம்டா. இது கடந்து தஞ்சாவூர் மாவட்டத்துல 7 வருஷமா என்ன விலையில உணவு போட்டுட்டு இருக்கான்.
இல்லை பிச்சைக்காரன் நாய, நீ ஒரு ஆள் சோறு வாங்கி குடிப்படா, என்ன பிச்சைக்காரன் நாய ஒத்தாளுக்கு சோறு வாங்கி குடிப்பியா?
இல்லை பிச்சைக்காரன் நாய, நீ ஒரு ஆள் சோறு வாங்கி குடிப்படா, என்ன பிச்சைக்காரன் நாய ஒத்தாளுக்கு சோறு வாங்கி குடிப்பியா?
அதே மாதிரி 7-8 மாவட்டத்தில் பண்ணிட்டு இருக்கான். விலையில்லா உணவகம், விலையில்லா பயிலகம், பால் மூட்டை திட்டம், குருதிகம், இப்படி எவ்வளவு விஷயம் பண்ணிட்டு இருக்கான்.
அதே மாதிரி 7-8 மாவட்டத்தில் பண்ணிட்டு இருக்கான். விலையில்லா உணவகம், விலையில்லா பயிலகம், பால் மூட்டை திட்டம், குருதிகம், இப்படி எவ்வளவு விஷயம் பண்ணிட்டு இருக்கான்.
அந்த மயிரோன் காது தெரியாதா? உன் கண்ணு மயிர் புரியாதா?
அந்த மயிரம் காது தெரியாதா?
சரியா? அந்த மயிரை பத்தி என்னைக்கா பேசிப்பியா?
உன் கண்ணு புரியாதா? சரியா?
நாங்க அரசியலுக்கு வாரதுக்கு எங்க ஓட்டை கவர் பண்றதுக்கு நீங்க ஓட்ட நாடகம் வச்சுக்கிற நாடகம் நீயும் உன் நொண்ணனும் சேர்ந்து உலகமா நடிப்புடா.
அந்த மயிரை பத்தி என்னைக்கா பேசிப்பியா? நாங்க அரசியலுக்கு வாரதுக்கு எங்க ஓட்டை கவர் பண்றதுக்கு நீ போட்ட நாடகம் வச்சுக்கிற நாடகம் நீயும் நொன்னனும் சேர்ந்து உலகமா நடிப்புடா.
நடிகர் அவருதான் நடிச்ச நீங்க வேண்டாம்.
நடிகர் அவருதான் நடிச்ச நீங்க வேண்டாம்.
இன்னொன்னு சொல்றியா, என்னது கூத்தாடி ரசிகனை வச்சு இது பண்ணி வந்த ரசிகனை இது பண்ண வந்தார்.
இன்னொன்னு சொல்றியா, என்னது கூத்தாடி நான் சாதாரண ரசிகன் எது இல்லை, நான் சாதாரண ரசிகன் இருந்தோம்டா, புரியுதா?
இல்லை ரசிகனை வச்சு ரசிகனா இருந்தோம்டா, புரியுதா? நான் சாதாரண ரசிகனா இருந்தான். சரியா? சினிமா பார்த்தா விசில் அடிச்சா பேப்பர் அடிப்பட்டு வந்துருந்தா.
நான் சாதாரண ரசிகனா தான், சரியா? சினிமா பார்த்தா விசில் அடிச்சா பேப்பர் அடிப்பட்டு வந்துருந்தா.
அப்படி இருந்த ரசிகனை ஒரு வழிப்படுத்தி இல்ல ரசிகர்களோட போகாம மக்களுக்கான தேவையை செய்யுங்க, மக்களை நோக்கி ஓடுங்க அப்படின்னு சொல்லி மக்கள் இயக்கத்தை ஆரம்பிச்சாரு.
அப்படி இருந்த ரசிகனை ஒரு வழிப்படுத்தி இல்ல ரசிகர்களோட போகாம மக்களுக்கான தேவையை செய்யுங்க, மக்களை நோக்கி ஓடுங்க அப்படின்னு சொல்லி மக்கள் இயக்கத்தை ஆரம்பிச்சாரு.
அந்த மக்கள் இயக்கம் மூலியமா நாங்க எண்ணற்ற உதவிகளை செஞ்சிருக்கோம்.
அந்த மக்கள் இயக்கம் மூலியமா நாங்க எண்ணற்ற உதவிகளை செஞ்சிருக்கோம்.
வந்து தேனி மாவட்டம் விசாரிச்சு பாரு, ஒரு பிரச்சனை ஒரு பள்ளிக்கூடத்தை ஃபீஸ் கட்ட முடியலையா, ஒரு ஊர்ல ஒரு பிரச்சனையா இதா செய்தா எந்த அரசியலும் கொடுக்க மாட்டேன்.
வந்து தேனி மாவட்டம் விசாரிச்சு பாரு, ஒரு பிரச்சனை ஒரு பள்ளிக்கூடத்தை ஃபீஸ் கட்ட முடியலையா, ஒரு ஊர்ல ஒரு பிரச்சனை ஆகுதா செய்தா எந்த அரசியலும் கொடுக்க மாட்டேன்.
தமிழக வெற்றி காலத்தையும் மக்கள் இயக்கத்தையும் எங்களை அன்னைக்கு கூப்பிட்டேன். நான் போய் மக்களுக்காக நின்று மக்கள் பிரச்சனை பேசுறான்.
தமிழக வெற்றி காலத்தையும் மக்கள் இயக்கத்தையும் கூப்பிட்டேன். நான் போய் மக்களுக்காக நின்று மக்கள் பிரச்சனை பேசுறான் அப்படி என்னடா பேசிட்டு நீ?
அப்படி என்னடா பேசிப்ப நீ? எந்த ஊருடா பேசுன? அப்படி ஒரு விஷயத்தை எடுத்து போடுறா பார்ப்போம் போய்.
எந்த ஊருடா பேசுன? அப்படி ஒரு விஷயத்தை எடுத்து போடுறா பார்ப்போம் போய்.
நீயும் கொண்டு ஒரு 30 சேர்த்துக்கிட்டு ரோட்ல உட்காந்து நீங்க வா தமிழகமே நான் வாரேன், என்னடா காட்டு வாசிடா கத்தி தெரியுங்க.
நீயும் ஒரு 30 சேர்த்துக்கிட்டு, நீயும் ஒரு 30 சேர்த்துக்கிட்டு ரோட்ல உட்காந்து நீங்க வா தமிழகமே நான் வாரேன், என்னடா காட்டு வாசிடா கத்தி தெரியுங்க.
மக்கள் பிரச்சனை மக்கள் புரியுமே சொல்லு. ஏன்னா உனக்கு கதை தெரியுமா? உனக்கு கதை தெரியுமாடா? ஏன்னா மீட்டிங் விட்டு இறங்கிட்டு அடிக்கிறாப்புல.
மக்கள் பிரச்சனை மக்கள் புரியுமே சொல்லு. ஏன்னா உனக்கு கதை தெரியுமா?
சரியா?
உனக்கு கதை தெரியுமாடா?
இதெல்லாம் ஒரு ஒரு தலைவனுக்கான பண்பாடா?
ஏன்னா மீட்டிங் விட்டு இறங்கிட்டு அடிக்கிறாப்புல.
கீழே ரசிகர் கட்சி தொண்டத்துக்கு கத்துறியா?
சரியா? நான் ஒரு தலைவனுக்கான பண்பாடா?
ஐம்பாடு கத்திட்டு போறியா? நீ பாட்டு பேச வேண்டிய காலத்தை மிச்சம் எப்படி போல உட்காந்து அவனு சொல்றா.
கீழே ரசிகர் கட்சி தொண்டத்துக்கு கத்துறியா?
இறங்கி போய் இவரு சண்டியில் மாட்டிக்கிறாரு.
ஐம்பாடு கத்திட்டு போறியா? நீ பாட்டு பேச வேண்டிய காலத்தை மிச்சம் எப்படி உட்காந்து அவனு சொல்றா.
எங்க இதே மாதிரி கட்சிக்காரர் இல்லாம வேற ஆளு தொட்டு போரு, உன் காது மூக்கு போற வேட்டி கொட்டி பேச்சு ஒவ்வொருத்தரும் சேர்ந்து என்ன நினைச்சுக்கிட்ட நீ?
இறங்கி போய் இவரு சண்டியில் மாட்டிக்கிறாரு. எங்க இதே மாதிரி கட்சிக்காரர் இல்லாம வேற ஆளு தொட்டு போரு, உன் காது மூக்கு போற வேட்டி கொட்டி பேச ஒருத்தனும் சேர்ந்து என்ன நினைச்சுக்கிட்ட நீ?
தேனி மாவட்டத்து வாடா மாப்பிள, உனக்கு நான் யாருன்னு காட்டுறேன்டா. தேனி மாவட்டத்துக்கு வா. நீ மீட்டிங் போற இடத்துக்கு ஆப்போசிட்ல நானும் அன்னைக்கு மீட்டிங் போட்டு உன்னை கிழிச்சு தொங்க விட்டு நானும் அக்காவை வச்சதுக்கு நான் தமிழை வெற்றி கழகத்துக்காரன் கிடையாதா?
தேனி மாவட்டத்து வாடா மாப்பிள, உனக்கு நான் யாருன்னு காட்டுறேன்டா. தேனி மாவட்டத்துக்கு வா. நீ மீட்டிங் போற இடத்துக்கு ஆப்போசிட்ல நானும் அன்னைக்கு மீட்டிங் போட்டு உன்னை கிழிச்சு தொங்க விட்டு நானும் அக்காவை வச்சதுக்கு நான் தமிழை வெற்றி கழகத்துக்காரன் கிடையாதா?
இன்னொன்னு சொல்லவா, 2020 தேர்தல் வருது. சரியா? 2020 தேர்தலில் எங்களை விட நீ ஒரு ஓட்டு சேர்த்து வாங்கினாக்க இந்த கட்சி கலசம் வெளியே வரும்டா.
இன்னொன்னு சொல்லவா, 2020 தேர்தல் வருது. சரியா? 2020 தேர்தலில் எங்களை விட ஒரு ஓட்டு சேர்த்து வாங்கினாக்க இந்த கட்சி கலசம் வெளியே வரும்டா.
அப்படி சவால் வரும். அப்ப நீ சாட்டை திருமுருகா நீயும் சரி ஒன்னும் சரி, அப்படி ஒரு விஷயத்தை எடுத்து போட்டு நீ சவால் உருவாக்கலாம்.
அப்படி சவால் வரும் மாப்பிள்ள. நீங்க சாட்டை திருமுருகா நீ சரி ஒன்னும் சரி, அப்படி ஒரு விஷயத்தை எடுத்து போட்டு நீ சவால் வருவாங்க.
ஏன் தெரியுமா? உனக்கு ஓட்டு போட்டு போறோம் நாங்கடா, உனக்கு ஓட்டு போட்டு நாங்க ஓட்டு போட்டோம். நீ அந்த ஓட்டு பூரா இங்க மாறுது.
ஏன் தெரியுமா? உனக்கு ஓட்டு போட்டு நாங்கடா, உனக்கு ஓட்டு போட்டு நாங்க ஓட்டு போட்டோம், நீ அந்த ஓட்டு பூரா இங்க மாறுது.
நீ செல் ஒண்ணுக்காக டெபாசிட் காலியாக போற தம்பி நீ தெரியுமா?
நீ செல் ஒண்ணுக்காக டெபாசிட் காலியாக போற தம்பி நீ தெரியுமா?
காரணம் தெரியுமா? உன்னை நம்பி இருக்கியா, 200 மேல ஆள் போடுற, அவனுக்கு தெரியும் நம்ம தோக்க போறோம்னு தெரியும்.
காரணம் தெரியுமா?
தோக்க போறோம் தெரிஞ்சு நிக்கிற ஒரே கட்சி ஆள் போடுற உங்க கட்சி மட்டும் தான்டா.
உன்னை நம்பி இருக்கியா, 200 மேல ஆள் போடுற, அவனுக்கு தெரியும் நம்ம தோக்க போறோம் தெரியும்.
இன்ன வரைக்கும் ஒரு கவுன்சிலர் ஆயிருப்பீங்களாடா நீங்க?
தோக்க போறோம் தெரிஞ்சு நிக்கிற ஒரே கட்சி யாருடா?
சிங்கிள் கவுன்சிலர், கவுன்சிலருக்கே வக்கீலா நாய, எம்எல்ஏவுக்கு முதலமைச்சர் ஆசைப்பட்டு ஓத்தேன் ஒருத்தன்.
உங்க கட்சி மட்டும் தான்டா. இன்ன வரைக்கும் கவுன்சிலர் ஆயிருப்பீங்களாடா நீங்க? சிங்கிள் கவுன்சிலர், கவுன்சிலருக்கே வக்கீலா நாய, எம்எல்ஏவுக்கு முதலமைச்சர் ஆசைப்பட்டு ஓத்தேன் அவர்தான்.
சங்கடப்பட மாட்டீங்க. ஏன் அவை பேச தப்பா நினைக்க ஒரு சரிங்களா? எங்களுக்கு மரியாதை பேச ஆசை.
சங்கடப்பட மாட்டீங்க. ஏன் அவை பேச தப்பா நினைக்க ஒரு சரிங்களா?
இந்த சீமான இந்த சாடை திருமூன அவன் பேச எங்க அண்ணனை பேசி அதே இஷ்டத்துக்கு பேசுறேன்.
எங்களுக்கு மரியாதை பேச ஆசை. இந்த சீமான இந்த சாட்டை திருமூன அவன் பேச எங்க அண்ணனை பேசி அதே மாதிரி இஷ்டத்துக்கு பேசுறேன்.
எங்க ஏழை எனக்கு உச்சம் எங்க அண்ணன் தான், எனக்கு கடவுள் எங்க அண்ணன் தான். எங்க அண்ணனை பேசுனா எம்மந்தன் யாழா இருந்தாலும் கிழிச்சு அத்து தொங்க விடும், எந்த மாற்றமும் கிடையாது.
எங்க ஏழை எனக்கு உச்சம் எங்க அண்ணன் தான், எனக்கு கடவுள் எங்க அண்ணன் தான். எங்க அண்ணனை பேசுனா எம்மந்தன் யாரும் தானே கிழிச்சு அத்து தொங்க விடுமுச்சு, எந்த மாற்றமும் கிடையாது.
நீ பணத்துக்கு பீதின்ற நாயி, நான் விசுவாசத்துக்கு பேசிட்டு இருக்கிறேன். உனக்கு எனக்கு 1000 வித்தியாசம் இருக்கு தெரியுமா?
நீ பணத்துக்கு பீதின்ற நாயி, நான் விசுவாசத்துக்கு பேசிட்டு இருக்கிறேன்.
உனக்கு பணம் வரது நிப்பாட்டினாக்க நீ சீமானுக்கு ஆப்போசிட் பேசுவ.
உனக்கு எனக்கு 1000 வித்தியாசம் இருக்கு தெரியுமா?
எங்க ஒரு எத்தனாயிரம் கோடி முன்ன அடிக்க வைய, சாந்தட்டி எங்க அண்ணனுக்காக பேசுவோம், போற வருஷம் எங்க அண்ணனுக்காக போக.
உனக்கு பணம் வரது நிப்பாட்டினாக்க நீ சீமானுக்கு ஆப்போசிட் பேசுவ. எங்க எத்தனாயிரம் கோடி முன்ன அடிக்க வைய, சாந்தட்டி எங்க அண்ணனுக்காக பேசுவோம், போற வருஷம் எங்க அண்ணனுக்காக போக.
உன்னைய மாதிரி காசுக்கு பிச்சை இருக்கிற மாரடிக்கிற நாய் நான் கிடையாது. புரிஞ்சுக்கடா? இலை சாட்டை திருமுருகா, இல்லை இனி நீ உன் பேச்சு நீ தொடர்ற பட்சத்துக்கு இங்க நான் மட்டும் கிடையாது, என் தேனி மாவட்டம் என் தம்பி ஊரோ நீ குந்தவர பேசுவான்.
உன்னைய மாதிரி காசுக்கு பிச்சை இருக்கிற மாரடிக்கிற நாய் நான் கிடையாது. புரிஞ்சுக்கடா? இலை சாட்டை திருமுருகா, இல்லை இனி நீ உன் பேச்சு நீ தொடர்ற பட்சத்துக்கு இங்க நான் மட்டும் கிடையாது, என் தேனி மாவட்டம் என் தம்பி ஊரோ நீ குந்தாவர பேசியா.
தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து தமிழ் வெட்டிகள் சோழ உன்னை உன்னை பேசி வகுந்து எடுப்பா நினைச்சுக்க.
தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து தமிழ் வெட்டிகள் சோழ உன்னை உன்னை பேசி வகுந்து எடுப்ப நினைச்சுக்க.
உன்னை பேச தெரியாம நினைச்சுக்க நீங்க. பொட்ட புறம்போக்கி நாய எல்லாத்தையும் இஷ்டத்துக்கு பேசுற.
உன்னை பேச தெரியாம நினைச்சுக்கியா நீங்க?
அப்புறம் அந்த நக்கீரன் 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 என்னத்தை நக்கீரன் தெரியல, நக்கீரன் பேர் வச்சுக்காங்க.
பொட்ட புறம்போக்கி நாய எல்லாத்தையும் இஷ்டத்துக்கு பேசுற. அப்புறம் நக்கீரன் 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 என்னத்தை நக்கீரன் தெரியல, நக்கீரன் பேர் வச்சுக்காங்க.
அந்த நக்கீரனுக்குலாம் நடுநிலை பத்திரிகையாளர் இன்னும் சாட்டை தம்பி கேட்க நான் சிலை சாட்டை இந்த மழை பெஞ்சிடா, இந்த மழை பெஞ்சப்போ உங்க கட்சியை நீங்க என்னடா செஞ்சீங்க?
அந்த நக்கீரனுக்குலாம் நடுநிலை பத்திரிகையாளரா. இன்னொரு சாட்டை தம்பி கேட்க சிலை சாட்டை இந்த மழை பெஞ்சிடா, இந்த மழை பெஞ்சப்போ உங்க கட்சியை நீங்க என்ன செஞ்சீங்க?
கொடை பிடிச்சி வீட்டில் உட்காந்தீங்களா? சினிமாக்காரே வேணாமா? ஆனா சினிமா பட ப்ரொமோஷனுக்கு நொன்னை கிளம்பி வைப்பேன்.
கொடை பிடிச்சி வீட்டில் உட்காந்துங்களா? சினிமாக்காரே வேணாமா, ஆனா சினிமா பட ப்ரொமோஷனுக்கு நொன்னை கிளம்பி வைப்பல.
அது வந்து நாங்கள் வந்து அந்த காலத்தில் எங்கள் ஐயா வந்து மணியன் அப்பா, எங்கள் அப்பா வந்து பாரதிராசா அப்பா, அவங்களாம் இல்லை.
அது வந்து நாங்கள் வந்து அந்த காலத்துல எங்க ஐயா வந்து மணியன் அப்பா, எங்க அப்பா வந்து பாரதிராசா அப்பா, அவங்க இலை நீ இதே சினிமா வச்சு சினிமாக்காரன் வேணாம்ட்ட, சினிமாக்காரன் அரசியல் வரக்கூடாதுன்ட்ட.
நீ இதே சினிமா வச்சு சினிமாக்காரன் வேணாம்ட்டேன், சினிமாக்காரன் அரசியல் வரக்கூடாதுன்ட்டேன். அப்ப என்ன மைத்து போய் நீ போய் சினிமா போய் உட்காந்துருக்க? அரசியல் பண்ணு, அரசியல்வாதி நடறா, மேலே பிடிச்சி பேசு.
அப்ப என்ன மைத்து போய் நீ போய் சினிமா போய் உட்காந்துருக்க?
என்ன மைத்து சினிமா விழாக்கு போற?
அரசியல் பண்ணு, அரசியல்வாதி நடுறா, மேலே பிடிச்சி பேசு.
எதுக்குடா போற?
என்ன மைத்து சினிமா விழாக்கு போற?
ஆத்துல ஒரு சேர்த்துறாரா? நேற்று வரைக்கும் எங்க ஓட்டு தேவை, ஆனா எங்களை தூக்கி போச்சான்னா இன்னைக்கு மிச்ச ரசிகர் ஓட்டு தேவை.
எதுக்குடா போற? ஆத்துல ஒரு சேர்த்து வரா. நேற்று வரைக்கும் எங்க ஓட்டு தேவை, ஆனா எங்களை தூக்கி போச்சாங்க.
அதனால எல்லா ரசிகரும் பேசி உட்காந்துக்க. மக்கள் ரொம்ப தெளிவாயிட்டேன் தம்பி.
இன்னைக்கு மிச்ச ரசிகர் ஓட்டு தேவை, அதனால எல்லா ரசிகரும் பேசி வந்துக்க.
உனக்கு போற ஒத்தத்தை ஓட்டு வேஸ்ட் ஓட்டுன்னு தெரிஞ்சு வச்சு நோட்டோ போறோட பிரயோஜனம்.
மக்கள் ரொம்ப தெளிவாயிட்டேன் தம்பி.
உன் கட்சி போற ஓட்டு ஒத்தத்தை ஓட்டுமே செல்லாகாசு ஓட்டு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
உனக்கு போற ஒத்தத்தை ஓட்டு வேஸ்ட் ஓட்டுன்னு தெரிஞ்சு வச்சு நோட்டோ போறோட பிரயோஜனம், உன் கட்சி போற ஓட்டுமே செல்லா காசு ஓட்டு, வேற எந்த மாற்றம் கிடையாது.
உங்க ஒன்னை வீதி வீதியா தெரு தெருவா கத்துட்டேன். உங்க கட்சியில முக்கியமான போய் கேட்பான். கல்யாண சுந்தரம் ஆகட்டும், ராஜீவ் காந்தி ஆகட்டும், காளியம்மன் ஆகட்டும், இவங்கெல்லாம் ஏன் போனாங்க தெரியுமா?
உன்னை வீதி வீதியா தெரு தெருவா கத்துட்டேன். உங்க கட்சியில முக்கியமான போய் கேட்பான். கல்யாண சுந்தரம் ஆகட்டும், ராஜீவ்காந்தி ஆகட்டும், காளியம்மன் ஆகட்டும், இவங்கெல்லாம் ஏன் போனாங்க தெரியுமா?
ராஜீவ் காந்தி கல்யாண சுந்தரம் வந்து உங்க கட்சி இருந்துச்சு, உங்க கட்சி அது உருவாக்கணும். உருவாக்கும் போது பின்னாடி பயங்கரமா வளர்த்தவங்க.
ராஜீவ் காந்தி கல்யாண சுந்தரம் வந்து உங்க கட்சி இருந்துச்சு, உங்க கட்சி அது உருவாக்கணும்.
அப்படியே கொஞ்சமா செஞ்சு ஒரு அழகா ஒரு மேடமே கட்டினாங்க.
உருவாக்கும் போது பின்னாடி பயங்கரமா வளர்த்தவங்க.
அந்த மேடையில உன்னை மாதிரி புறம்போக்கு நின்று பேசினா சட்ட திருமுருகா எவனோ ஒரு கஷ்டப்பட்டியா நீ நின்று அதை வந்து ஆனா அவன் போய்த்திருக்காங்க.
அப்படியே கொஞ்சமா செஞ்சு ஒரு அழகா ஒரு மேடமே கட்டினாங்க. அந்த மேடையில உன்னை மாதிரி புறம்போக்கு நின்று பேசி போனா சட்ட திருமுருகா எவனோ ஒரு கஷ்டப்பட்டியான், நீ நின்றுட்டு அதை வந்து ஆனா அவன் போய்த்திருக்காங்க.
அவன் என்ன தெரியுமா, கட்சிக்கு உழைச்சாங்க, கட்சிக்காக வேலை பார்த்தாங்க, நாம் தமிழ் கம்யூனிட்டியா செஞ்சா அது உழைச்சான்.
என்ன தெரியுமா, கட்சிக்கு உழைச்சாங்க, கட்சிக்காக வேலை பார்த்தாங்க, நாம் தமிழ் கம்யூனிட்டியா செஞ்சா அது உழைச்சான்.
ஆனா நீ அப்படி கிடையாது. ஒரு வீடியோ ஒரு ஆடியோ கேட்டேன், ஆண்டா அசிங்கம் வந்துச்சு, சீமான ஒரு ஆளானு கேட்கிறேன்.
ஆனா நீ அப்படி கிடையாது. ஒரு வீடியோ ஒரு ஆடியோ கேட்டேன், ஆண்டா அசிங்கம் வந்துச்சு, சீமான ஒரு ஆளானு கேட்கிற.
இல்லை உன்னை அந்த மனுஷன் நீ கூட வச்சுக்க போற அந்த ஆளு சொல்ல முடியா? நீ எல்லாம் ஒன்றா மூணு சுட்டு முளை மாதிரி பையன் தெரியும் அவருக்கு.
இல்லை, உன்னை அந்த மனுஷன் நீ கூட வச்சுக்க போற அந்த ஆளு சொல்லும்டா.
ஏதோ ஒரு விஷயம் சிக்கிருக்கும், அந்த விஷயம் ஏதோ ஒன்று சிக்கிருக்கு.
நீ எல்லாம் ஒண்ணு மூணு சுட்டு முளை மாதிரி பையன் தெரியும் அவருக்கு.
அது வீடியோ வந்து இல்லை, ஆடியோ வந்து இல்லை.
ஏதோ ஒரு விஷயம் சிக்கிருக்கும், அந்த விஷயம் ஏதோ ஒன்று சிக்கிருக்கு.
அதனால அந்த அளவுக்கு மூடிக்கிட்டு நீ விஷயம் கட்சியில் வச்சுக்க.
அது வீடியோ வந்து இல்லை, ஆடியோ வந்து இல்லை.
இல்லைன்னு வச்சுக்க உன்னை அந்த கட்சியில் வைக்க மாட்டேன் வச்சுக்க. ஏன் தெரியுமா?
அதனால அந்த அளவுக்கு மூடிக்கிட்டு நீ ஒரு விஷயம் கட்சியில் வச்சுக்க.
நீ ஏதோ இருந்தாலும் வச்சு பிளாக் பண்ணி பண்ணி உட்காந்துக்க.
இல்லைன்னு வச்சுக்க உன்னை அந்த கட்சியில் வைக்க மாட்டேன் வச்சுக்க.
அது எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏன் தெரியுமா?
உன் கட்சிக்காரன் கொல்ல போறேன்னு சொல்லிட்டேன்.
ஏதோ இருந்தாலும் வச்சு பிளாக் பண்ணி உட்காந்துக்க.
நீ எங்களை பற்றி தரவு இருக்கு பாத்தியா? உன்னை பற்றி தரவு வேற மாதிரி நடிக்க எவ்வளோ நடந்துச்சா?
அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். உன் கட்சிக்காரன் கொல்ல போறேன்னு சொல்லிட்டேன்.
ஏன் எங்களுக்கு ஆள் இல்லாம போச்சா?
நீ எங்களை பத்தி தரவு இருக்கு பாத்தியா?
ஏன் விசாரிச்சேன்
உன்னை பத்தி தரவு வேற மாதிரி நடிக்க எவ்வளோ நடந்துச்சா?
வா, என் ஊர் கருவலாமிட்டி, என் பேர் லெப்ட் பாண்டி.
ஏன் எங்களுக்கு ஆள் போச்சா? ஏன் விசாரிச்சேன் எங்களை?
நீ மதுரை ரோட்ல போகும்போது எஸ்பி கலெக்டர் ஆஃபீஸுக்கு 50 மீட்டருக்கு பின்னாடி என் ஊர்.
வா, என் ஊர் கருணாமிட்டி, என் பேர் லெப்ட் பாண்டி. நீ மதுரை ரோட்ல போகும்போது எஸ்பி கலெக்டர் ஆஃபீஸுக்கு 50 மீட்டருக்கு பின்னாடி என் ஊர்.
ரோட்டு மேலே என் வீடு. மக்கால ஓலி ஆம்பளை ஒரு அப்பா ஆத்திர போந்தா வாடா வாடா, ஓ அட்ரஸ் சொல்ற, நீ மெட்ராஸ் எங்க சொல்ற, நான் வரேன்டா.
ரோட்டு மேலே என் வீடு. மக்கால ஓலி ஆம்பளை ஒரு அப்பா ஆத்துல போந்தா வாடா வாடா, ஓ அட்ரஸ் சொல்ற, நீ மெட்ராஸ் எங்க சொல்ற, நான் வரேன்டா.
என்ன நினைச்சிட்ட நீ? சும்மா அப்புறம் நீ சப்புறம் நீ ஏப்பா சேட்டை மிரட்டுறது ஆட்டிக்கிறது
என்ன நினைச்சிட்ட நீ? சும்மா அப்புறம் நீ சப்புறம் நீ ஏப்பா சேட்டை மிரட்டுறது ஆட்டிக்கிறது.
இனிமேல் எங்க அண்ணனை பத்தி நீ வார்த்தை வித்தியாசம் பேசுனாக்க இனிமேல் குடும்ப ரீதியா நீ பேசணும்னு வச்சுக்க, உன்னை அத்து இழுத்து போடுவோம் சூதாம இருந்துக்க.
நான் எங்க அண்ணனை பத்தி நீ வார்த்தை வித்தியாசம் பேசுனாக்க நான் குடும்ப ரீதியா நீ பேசணும்னு வச்சுக்க, உன்னை அத்து இழுத்து போடுவோம் சூதாம இருந்துக்க.
அடுத்து இந்த நக்கீரன் நக்கீரன்னா என்னத்தை நக்கிறேன்னு தெரியல. ஊருக்கு போய் குடிப்பா முழுக்க நல்லா நக்கிட்டு அவனு ஃபேவரா பேசுறது.
அடுத்து நக்கீரெல்லாம் எனத்த நக்கிறேன்னு தெரியல.
நான் வெட்டு வீட்டுறேன், குத்து வீட்டுறேன், அவன் மேல எந்த சட்ட அரசு நடவடிக்கை நான் சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கல.
ஊருக்கு போய் குடிப்பா முழுக்க நல்லா நக்கிட்டு அவனை ஃபேவரா பேசுறது. நான் வெட்டு வீட்டுறேன், குத்து வீட்டுறேன், அவன் மேல எந்த சட்ட அரசு நடவடிக்கை சட்ட ரீதியா நடவடிக்கை இல்லை.
ரோட்ல சுத்தி இல்லை, ரோட்ல சுத்தி குத்து பூசி போட மனுஷன். இல்லை இல்லை மீச இல்லை, உன்னை மீசையில அத்து இங்க வர சாட்டை நக்கிறா, நீ அசால்ட்டு குத்துவான்.
ரோட்ல சுத்தி இல்லை, ரோட்ல சுத்தி குத்து பூசி போடுவாங்க. இல்லை இல்லை மீச இல்லை, உன்னை மீசையில அத்து இங்க வர
அப்படியே அவனை கை தெரிய கால் பிச்சு போடு சாட்டை நக்கிறா.
நீ அசால்ட்டு குத்துவான்.
ஏண்டா நக்கிறா? அதான் அசால்ட்டு ரோட்ல குத்தி போடு, அவனுக்கு வெத்தி பண்ணு.
அப்படியே அவனை கை தெரிய கால் பிச்சு போடு.
அப்படியே அங்க இருக்கு செருப்பு நக்கிறா.
ஏண்டா அதான் அசால்ட்டு ரோட்ல குத்தி போடு, அவனை வெத்தி பண்ணு.
உன்னில செருப்பு கழட்டி அடிச்சா எத்தனை செருப்பு பிஞ்சு சொல்லி வைப்பா. ஏண்டா நக்கிறா, உன்னில செருப்பு கழட்டி அடிச்சா ஒரு 100 செருப்பு பிஞ்சு ஒரு சாணியில முக்கி முக்கி வாயில அடிக்கணும்.
அப்படியே அங்க இருக்க செருப்பு. உன்னில செருப்பு கழட்டி அடிச்சா எத்தனை செருப்பு, உன்னில செருப்பு கழட்டி அடிச்சா எத்தனை செருப்பு பிஞ்சு சொல்லி வைப்பா. ஏண்டா நக்கிறா, உன்னில செருப்பு கழட்டி அடிச்சா ஒரு 100 செருப்பு பிஞ்சு ஒரு சாணியில முக்கி முக்கி வாயில அடிக்கணும்.
ஏன்னா இந்த திமுக அரசு 4 வருஷம் ஆட்சி நடத்திருச்சு. இந்த திமுக அரசை பத்தி விமர்சனம் பண்ணி ஒரு வீடியோ நீ ஓட்டிப்பாடா.
ஏன்னா இந்த திமுக அரசு 4 வருஷம் ஆட்சி நடத்திருச்சு.
இல்லை, மாட்டு மூத்தத்தை குடிக்க நாய, மாட்டு மூத்தத்தை குடிக்க நாய இந்த 4 வருஷம் ஆட்சி நடந்துச்சு.
இந்த திமுக அரசு பத்தி விமர்சனம் பண்ணி ஒரு வீடியோ நீ ஓட்டிப்பாடா. இல்லை, மாட்டு மூத்தத்தை குடிக்க நாய, மாட்டு மூத்தத்தை குடிக்க நாய 4 வருஷம் ஆட்சி நடந்துச்சு.
பொச்ச பொத்திக்கிட்டு பேசாம உட்காந்துடா. நீ வேச அரசியல் பேசி வர, நீ வேச நியாயம் பேசி வர.
பொச்ச பொத்திக்கிட்டு பேசாம உட்காந்துடா.
நீ ஒரு பத்திரிக்கை, உன் பத்திரிக்கை வந்து வித்து குமிச்சுக்க.
நீ வேச அரசியல் பேசி வர, நீ வேச நியாயம் பேசி வர.
இல்லை, உன் பத்திரிக்கை வர போறதுக்கு இல்லை, பெரிய மனுஷன் பேசக்கூடாது நினைச்சேன்.
நீ ஒரு பத்திரிக்கை, உன் பத்திரிக்கை வந்து வித்து குமிச்சு கேட்க. இல்லை, உன் பத்திரிக்கை வர போறதுக்கு
நீ பேசுற வார்த்தை எப்படி?
மழை பெய்யுது, மழை பெய்யுது, மக்கள் அவ்வளவு பிரச்சனை இருந்துச்சியா, கனிம வள பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, ஊர் ஊர மண்ணளிக்கிறீங்க.
பெரிய மனுஷன் பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். நீ பேசுற வார்த்தை மழை பெய்யுது, இந்த மழை பெய்யுது, மக்கள் அவ்வளவு பிரச்சனை இருந்துச்சியா, கனிம வள பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, ஊர் ஊர மண்ணளிக்கிறீங்க, மக்களுக்கு சொன்ன வாக்குறுதி அரசு நிறைய அதை முறைப்படி செய்யாம இருக்கு.
மக்களுக்கு சொன்ன வாக்குறுதி அரசு நிறைய அதை முறைப்படி செய்யாம இருக்கு. எவ்வளவு விஷயம் நடந்துருக்கு, அதை பத்தி நொட்டு நொட்ட மாட்டேன். நீ உன் நொட்டுனது போல எங்க அண்ணன் ஏன் தெரியுமா? எங்க அண்ணன் இருக்காது, எங்க அண்ணனை பேசுறா தானே உனக்கு புஸ்தகம் வைக்க, அந்த புஸ்தகத்தை தானே கஞ்சி குடிப்ப, அதை கஞ்சி குடிச்சா தான் குடும்பம் வாழ.
எவ்வளவு விஷயம் நடந்துருக்கு, அதை பத்தி ஒரு நொட்டு நொட்ட மாட்டேன். நீ உன் நொட்டுனது போல எங்க அண்ணன் ஏன் தெரியுமா? எங்க அண்ணன் இருக்காது, எங்க அண்ணனை பேசுறா தானே உனக்கு புஸ்தகம் வைக்க, அந்த புஸ்தகத்தை தானே கஞ்சி குடிப்ப, அதை கஞ்சி குடிச்சா தான் குடும்பம் வாழ.
இந்த பொழப்புக்கு எவனாச்சும் இப்படி போயிடல. நீ யாரும் தப்பா யோசிச்சவங்களே. என்னன்னா இப்ப சமீபத்தில் நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு பொதுத்தளத்தில் பேசும்போது ஒரு நாகரிகமா இவனுக்கு பேசுறதுக்கு தெரியல, ஒரு நாகரிகமா விமர்சனம் பண்ண தெரியல.
இந்த பொழப்புக்கு எவனாச்சும் இப்படி போயிடல. நீ யாரும் தப்பா யோசிச்சவங்களே. என்னன்னா இப்ப சமீபத்தில் நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு பொதுத்தளத்தை பேசும்போது ஒரு நாகரிகமா இவனுக்கு பேசுறது தெரியல, ஒரு நாகரிகமா விமர்சனம் பண்ண தெரியல.
விமர்சனத்தை சிரிச்சு போவாங்க, நாங்கள் ரெடி. அது விமர்சனமா தான் சிரிச்சு போக தெரியும். அதே விமர்சனத்துல தனிப்பட்ட முறை தாக்குதல் பண்ண நினைச்சுங்க.
விமர்சனத்தை சிரிச்சு போவாங்க, நாங்கள் ரெடி.
இல்லை இதான் கிழட்டு நாயி, நான் 65 வயசு, ஏன்னா உனக்கே மட்டும் மோனம் இருக்கும்போது 40 வயசு காரிங்க நாங்க, எங்கிட்ட இப்படி மோனம் கிழட்டு நாயி என்ன எங்களை என்ன நினைச்சீங்க?
அது விமர்சனமா தான் சிரிச்சு போக தெரியும். அதே விமர்சனத்துல தனிப்பட்ட முறை தாக்குதல் பண்ண நினைச்சுங்க. இல்லை இதான் என்ன வயசு, ஏன்னா உனக்கே மட்டும் மோனம் இருக்கும்போது 40 வயசு காரிங்க நாங்க, எங்கிட்ட மோனம் இருக்க, என்ன எங்களை என்ன நினைச்சீங்க?
விஜய் வந்துட்டாங்க, அன்னையோட வந்துட்டாங்க, தளபதி வந்துட்டாங்க, நாளைக்கு எலெக்ஷன் நிற்பாங்க, அப்படி ஜெயிச்சு. இல்லை இந்த வாழ்க்கை எங்க அண்ணனுக்கு அர்ப்பணிப்பு வாழ்க்கடா.
விஜய் வந்துட்டாங்க, அன்னைக்கு வந்துட்டாங்க, தளபதி வந்துட்டாங்க, நாளைக்கு எலெக்ஷன் நிற்பாங்க, அப்படி ஜெயிச்சு.
நான் நினைச்சிட்டு இருக்க நான் மாவட்ட செயலாளர்ன்றது என்னை வந்து எங்க உழைச்சு உழைப்பு போட்டது.
இல்லை இந்த வாழ்க்கை எங்க அண்ணனுக்கு அர்ப்பணிப்பு வாழ்க்கடா.
ஏன்னா நான் எம்எல்ஏ ஆவேன், நான் மினிஸ்டர் ஆவேன் அப்படின்னு ஆசையில ஒரு ஓட்டு கிடையாது எனக்கு.
நான் நினைச்சிட்டு இருக்க நான் மாவட்ட செயலாளர்ன்றது என்னை வந்து எங்க உழைச்சு உழைப்பு போட்டது.
நக்கீர கோபால் சாட்டை திரும்ப சீமான் கேட்டுக்க, எங்க ஒரு ஓட்டு ஆசை கிடையாது.
ஏன்னா நான் எம்எல்ஏ ஆவேன், நான் மினிஸ்டர் ஆவேன் அப்படின்னு ஆசையில ஒரு ஓட்டு கிடையாது எனக்கு.
சரியா? இந்த வாழ்ற வாழ்க்கை எங்க அண்ணனெல்லாம் எவெல்லாம் பேசுறானோ அவனெல்லாம் மானங்களோ அத்து எடுத்து நான் உட்காந்துக்கேன்.
நக்கீர கோபால் சாட்டை திரும்ப சீமான் கேட்டுக்க, எங்க ஒரு ஓட்டு ஆசை கிடையாது. சரியா? இந்த வாழ்ற வாழ்க்கை எங்க அண்ணனெல்லாம் எவெல்லாம் பேசுறானோ அவனெல்லாம் மானங்களோ அத்து எடுத்து நான் உட்காந்துருக்கேன்.
ஏன்னா என் கட்சி என்னைய கோயிலுக்கு நேர்ந்து விட்ட காலம் மாதிரி. ஏன்னா என் உயிர் போறது எங்க அண்ணனுக்காக மட்டும்தான். எல்லாத்துக்கும் தயாராக உட்காந்துருக்கேன்.
ஏன்னா என் கட்சி என்னைய கோயிலுக்கு நேர்ந்து விட்ட காலம் மாதிரி.
வாரே வா, மோதிரே மோதி பார்த்துக்க, முற்றே முத்தி பார்த்துக்க, எவனு தைரியம் பார்க்காம ஜெயிச்சு போம்டா.
ஏன்னா என் உயிர் போறது எங்க அண்ணனுக்காக மட்டும்தான். எல்லாத்துக்கும் தயாராக உட்காந்துருக்கேன்.
தேனி மாவட்டம் இங்க வர வீர வளைஞ்ச மாவட்டம்டா, என் மாவட்டம் வீர வளைஞ்ச மாவட்டம்.
வாரே வா, மோதி மோதி பார்த்துக்க, முற்றே முத்தி பார்த்துக்க, எவனு தைரியம் பார்க்காம ஜெயிச்சு போம்டா.
ஏன்னா பெண் பொன் எதுக்கு ஆசைப்பட நினைச்சுக்க, அப்போ வந்து மாவீரர் வாழ்ந்த ஊர் இந்த ஊரு.
தேனி மாவட்டம் இங்க வர வீர வளர்ந்த மாவட்டம்டா, என் மாவட்டம் வீர வளர்ந்த மாவட்டம்.
உங்கெல்லாம் உச்சி இருக்கிற உரிச்சு எடுத்து முடிச்சுதான் வந்துங்க.
ஏன்னா பெண் பொன் எதுக்கு ஆசைப்பட நினைச்சுக்க, அப்போ வந்து மாவீரர் வாழ்ந்த ஊர் இந்த ஊரு.
அப்புறம் சொட்டேன் ஒருத்தன் பேசியான், இந்த சீமான் கட்சிக்கு ஆப்போசிட் என்ன துரைசாமி என்னமோ துரைசாமி சொல்லி அவன் என்ன நம்புவேன், சீமான் கட்சி தான் ஜெயிக்கும், சீமான் தான் 2021 முதலமைச்சர் ஆவாரு.
உங்கெல்லாம் உச்சி இருக்கிற உரிச்சு எடுத்து முடிச்சுதான் வந்துங்க. அப்புறம் சொட்டேன் பேசியான், சீமான் கட்சி ஆப்போசிட் என்ன துரைசாமி என்னமோ துரைசாமி சொல்லி, இல்லை
அவன் என்ன நம்புவேன், இல்லை சொட்ட போல சீமான மஸ்ட் ஒரு சீட்ல ஜெயிச்சு சொல்றா.
சீமான் கட்சி தான் ஜெயிக்கும், சீமான் 2020 முதலமைச்சர் ஆவாரு.
ஏன் தெரியுமா சீமான் யாருக்கு கூட்டணி போக மாட்டேன் உங்களுக்கு தெரியுமா?
இல்லை ஒரு முக்கியமான செய்தி கேட்டுங்க.
இல்லை சொட்ட போல சீமான மஸ்ட் ஒரு சீட்ல ஜெயிச்சு சொல்றா.
அதாவது ஒரு கட்சியில கூட்டணி வைக்கிறேன்னு வச்சுங்க, 20 சீட்டு கொடுக்க வரும், 20 சீட்டை 10 சீட்டை தராங்க.
ஏன் தெரியுமா சீமா யாருக்கு கூட்டணி போக மாட்டேன் உங்களுக்கு தெரியுமா? ஒரு முக்கியமான செய்தி கேட்டுங்க.
தரும்போது ஒருவேளை சீமான் தோத்து போனா மிச்சம் அவங்க கட்சிக்காரங்க 5 ஜெயிச்சு வச்சுக்க, சட்டமன்றத்துக்கு போயிருவியா, அதை சீமானால பொறுக்க முடியாது.
அதாவது ஒரு கட்சியில கூட்டணி வைக்கிறேன்னு வச்சுங்க, 20 சீட்டு கொடுக்க வரும், 20 சீட்டை 10 சீட்டை தாராங்க. தரும்போது ஒருவேளை சீமான் தோத்து போனா மிச்சம் அவங்க கட்சிக்காரங்க 5 ஜெயிச்சு வச்சுக்க, சட்டமன்றத்துக்கு போயிருவியா, அதை சீமானால பொறுக்க முடியாது.
சரியா? ஏண்டா கட்சியை வளர்த்த அம்மா வந்து தோத்து போய் வெளியே உட்காந்துருக்கா, நேற்று வந்து அப்புறம் சட்டசபை போயிட்டேன்னு சொல்லி சீமானால பொறுக்க முடியாது.
சரியா?
அந்த மைத்தி தேவனால கூட்டணி போக மாட்டேன்.
ஏண்டா கட்சியை வளர்த்த அம்மா வந்து தோத்து போய் வெளியே உட்காந்துருக்கா, நேற்று வந்து அப்புறம் சட்டசபை போயிட்டேன்னு சொல்லி சீமானால பொறுக்க முடியாது.
ஏன் தெரியுமா? அந்த ஆளு எந்த கூட்டணி போறானோ அந்த கூட்டணி கட்சியை சீமானை அடிச்சு நொறுக்கி தொங்க வச்சு கீழே தோக்க வைக்கும்.
அந்த மைத்தி தேவனால கூட்டணி போக மாட்டேன்.
அதுல எந்த மாற்றம் கிடையாது.
ஏன் தெரியுமா? அந்த ஆளு எந்த கூட்டணி போறானோ அந்த கூட்டணி கட்சியவன் சீமானை அடிச்சு நொறுக்கி தொங்க வச்சு கீழே தோக்க வைக்க.
ஆனா அந்த கட்சியில் நிற்பான் பத்தி ஒரு 4 பேர் ஜெயிக்க வைப்பாங்க, ஜெயிக்க வச்சு உள்ள போவாங்க. அதை சீமான் ரசிக்கல.
ஏன் தெரியுமா?
அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா கட்சியில் நிப்பா பத்தி ஒரு 4 ஜெயிக்க வைப்பாங்க, ஜெயிக்க வச்சு உள்ள போவாங்க.
இவெல்லாம் நமக்கு கொடி பிடிச்சிக்குதுவேன், இவன் சட்டசபை உட்காருவேன், நம்ம வெளியே உட்காருமான்ட்டு அப்படி சைக்கோத்தனம் பிடிச்ச சீமான்.
அதை சீமான் ரசிக்கல. ஏன் தெரியுமா?
நீ இதே சீமான் சைக்கோத்தனம் பிடிச்சவன், மிச்சால சைக்கோ வந்தாத.
இவெல்லாம் நமக்கு கொடி பிடிச்சிக்கிறவன், இவன் சட்டசபையில் உட்காருவேன், நம்ம வெளியே உட்காருமான்ட்டு.
அதுவும் இல்லாம சொல்ற
அப்படி சைக்கோத்தனம் பிடிச்ச சீமான், நீ இதே சீமான் சைக்கோத்தனம் பிடிச்சவன், மிச்சால சைக்கோ வந்தாத.
இறந்து போனாங்க அந்த மக்கள். அது சொல்ற ஒரு கூட்டம் போடுற, கூட்டம் போட்டு என்ன சொல்ற?
அதுவும் இல்லாம சொல்ற
இல்லை உங்க எல்லாம் அவன் கூட்டத்தில் சாவணும்ன்ற உன்னில அடிச்சு கொள்ளக்கூடாதா?
இறந்து போனாங்க மக்கள். அது சொல்ற ஒரு கூட்டம் போடுற, கூட்டம் என்ன சொல்ற?
விஜய் நடத்துற கூட்டத்தை சாவணும் நீ சொல்ற.
இல்லை உங்களெல்லாம் அவன் கூட்டத்தில் சாவணும்ன்ற, உன்னில அடிச்சு கொள்ளக்கூடாதா?
ஏன் வெக்கமா இல்ல சீமா? இப்போ நான் அப்பவே செத்து போனாங்க, அந்த குடும்பத்தை எவ்வளவு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
விஜய் நடத்த கூட்டத்தில் சாவணும் நீ சொல்ற.
அந்த மக்களை பத்தி பேசிக்காம நீ எல்லாம் வந்து ஒரு பிணங்கள் மேல உட்காந்து அரசியல் பண்ற சீமான் வெக்கமா இல்ல?
ஏன் வெக்கமா இல்லையா சீமா? நான் அப்பவே செத்து போனாங்க, அந்த குடும்பத்தை எவ்வளவு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அந்த மக்களை பத்தி பேசிக்காம நீ எல்லாம் வந்து ஒரு பிணங்கள் மேல உட்காந்து அரசியல் பண்ற சீமானும் வெக்கமா இல்ல?
2008ல ஈழத்தமிழன் பிரச்சனையில லட்ச லட்சமா குண்டு குமிச்சான சீமா, லட்ச லட்சமா குமிச்சான், குண்டு குமிச்சான்.
2008ல ஈழத்தமிழன் பிரச்சனையில லட்ச லட்சமா குமிச்சான சீமா, லட்ச லட்சமா குமிச்சா கொண்டு குமிச்சா.
ஆனா எங்க சீமா போன நீயே? தமிழ் தேசியம்ன்ற, ஏன்னா எங்க அப்பா கேப்டன் பிரபாகரன் என்ற அந்த தமிழ் தேசியத்துக்கும் அந்த இலங்கை மக்களுக்கும் இன்ன வரைக்கும் இந்த 16 வருஷத்துல நீ செஞ்ச ஒரு 100 வார்த்தாலும் சொல்லுவாப்பா.
ஆனா எங்க சீமா போன நீயே? தமிழ் தேசியம்ன்ற, ஏன்னா எங்க அப்பா கேப்டன் பிரபாகரன் என்ற அந்த தமிழ் தேசியத்துக்கும் அந்த இலங்கை மக்களுக்கும் இன்ன வரைக்கும் இந்த 16 வருஷத்துல நீ செஞ்ச ஒரு 100 வார்த்தாலும் சொல்லுவாப்பா.
அந்த மக்களே வந்து தான் இழந்துட்டோம், தான் தலைவனை செத்துட்டோம், நம்ம நாட்டை விட்டு ஓடிட்டோம், நம்ம நாட்டை விட்டு வேற ஒரு நாட்டை வாழ்றோம், அப்படி மன உளைச்சல்ல போய் வாழ்ந்துக்க வேண்டிய போய் திரள்நிதி வாங்கி திங்கிற பிச்சைக்காரன் நாய வெக்கமா இல்லைடா உனக்கு?
அந்த மக்களே வந்து தான் இழந்துட்டோம், தான் தலைவனை செத்துட்டோம், நம்ம நாட்டை விட்டு ஓடிட்டோம், நம்ம நாட்டை விட்டு வேற ஒரு நாட்டை வாழ்றோம், அப்படி மன உளைச்சல்ல போய் வாழ்ந்துக்கிட்ட போய் திரள்நிதி வாங்கி திங்கிற பிச்சைக்காரன் நாய வெக்கமா இல்லைடா உனக்கு?
அதே மாதிரி அந்த திரள்நிதியை வச்சு கூட அங்க இளைஞர்கள் கஷ்டப்படுறாங்க. தமிழ் இன்னைக்கு இருக்க மிச்ச சொச்ச தமிழே, அவனுக்கு ஏதாச்சும் நீ உதவி செஞ்சிருப்பியா?
அதே மாதிரி அந்த திரள்நிதியை வச்சு கூட அங்க இளைஞர்கள் கஷ்டப்படுறாங்க.
இல்ல இளைஞர்கள் அந்த மக்களை சந்திச்சுட்டே வந்துருப்பியா?
தமிழ் இன்னைக்கு இருக்க மிச்ச சொச்ச தமிழ், அவனுக்கு ஏதாச்சும் நீ உதவி செஞ்சிருப்பியா?
இல்லை, நீ யாரு, எந்த ரகத்தை சேர்ந்தவன் எங்களுக்கு தான் தெரியும். ஏன் தெரியுமா?
இல்ல இளைஞர்கள் அந்த மக்களை சந்திச்சுட்டே வந்துருப்பியா?
நான் இலங்கை தமிழ்ச்சி தான் கல்யாணம் பண்ணிப்பேன். இலங்கை தமிழ்ச்சி கல்யாணம் முடிச்சா எங்க அண்ணன் முடிச்சாரு.
இல்லை, நீ யாரு, எந்த ரகத்தை சேர்ந்தவன் எங்களுக்கு தெரியும்.
எதுவுமே சொல்ல மாட்டா செயலு.
ஏன் தெரியுமா? நான் இலங்கை தமிழ்ச்சி கல்யாணம் பண்ணி இலங்கை தமிழ்ச்சி கல்யாணம் முடிச்சா எங்க அண்ணன் முடிச்சார்.
ஏன்னா அங்க போய் பேச வேண்டிய தமிழ் தேசியத்தை, ஏன்னா கேப்டன் தலைவர் பிரபாகரன் விஷயத்த தமிழ்நாட்டுல பேசி என்னடா போகுது சொல்றா சீமா சீமாய்.
எதுவுமே சொல்ல மாட்டா செயலு. ஏன்னா அங்க போய் பேச வேண்டிய தமிழ் தேசியத்தை, ஏன்னா தலைவர் பிரபாகரன் விஷயத்த தமிழ்நாட்டுல பேசி என்னடா போகுது சொல்றா சீமா சீமாய்.
ஓ கேப்டன் அந்த மக்கள் கஷ்டப்பட்டு இருக்க இலங்கையில, அவனுக்கு போய் ஏதாச்சும் ஒரு குரல் கொடு, அதை அவங்களுக்கு கூட கொடு, சரியா?
ஓ அந்த மக்கள் கஷ்டப்பட்டு இருக்க இலங்கையில, அவனுக்கு போய் ஏதாச்சும் ஒரு குரல் கொடு, அதை அவங்களுக்கு கூட கொடு, சரியா?
அங்க விட்டு நீ போய் அங்க குரல் கொடுத்து என்ன செய்யுமா? குண்டியில சுட்டு முடியும். சடா சடா சடான்னு துப்பாக்கி குண்டியில சுட்டு முடியும். அந்த பயமா இருக்குல்ல, சரியா?
அங்க விட்டு போய் அங்க குரல் கொடுத்து என்ன செய்யுமா? குண்டியில சுட்டு முடியும்.
தமிழ்நாடு வந்து இந்திய ஜனநாயக நன்றாக வசனம் பேசி வந்துருக்க.
சடா சடா சடான்னு துப்பாக்கி குண்டியில சுட்டு முடியும்.
இதே தமிழ் தேசியத்தை போய் இதே பிரபாகரன் ஐயா அண்ணன் ஐயா கேப்டன் பிரபாகரனை பத்தி போய் இலங்கையில பேசுற மாப்பிள, உன்னை சுட்டு முடியா தெரியுதா?
அந்த பயமா இருக்குல்ல, சரியா? தமிழ்நாடு வந்து இந்திய ஜனநாயக நன்றாக வசனம் பேசி வந்துக்க. இதே தமிழ் தேசியத்தை போய் இதே பிரபாகரன் ஐயா ஐயா கேப்டன் பிரபாகரனை பத்தி போய் இலங்கையில பேசுற மாப்பிள, சுட்டு முடியா தெரியுதா?
அப்படி பயந்து உட்காந்து அரசியல் பண்ணி உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு தமிழ் தேசிய மலரும், தமிழ் தேசியம் எப்படி மறந்து விடுவ?
அப்படி பயந்து உட்காந்து அரசியல் பண்ணி உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு தமிழ் தேசிய மலரும், தமிழ் தேசியம் எப்படி மறந்துடுவ?
பிரபாகரன் வந்து களத்தில் நின்று போராடி ஒரு 10-15 வருஷம் போராடி தமிழ் தேசியத்தை அவரால் தமிழ் ஈழத்தை வாங்க முடியல, சரியா?
பிரபாகரன் வந்து களத்தில் நின்று போராடி ஒரு 10-15 வருஷம் போராடி தமிழ் தேசியத்தை அவரால் தமிழ் ஈழத்தை வாங்க முடியல, சரியா?
அந்த காலத்துல நின்று அந்த அவர் ஒரு மிலிட்டரி நடத்தி செஞ்சு உசுரை கொடுத்து போராடி ஒரு வாங்க முடியல. நீ தமிழ்நாட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு தமிழ் தேசிய தமிழ் ஈழத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க.
களத்தில் நின்று அந்த அவர் ஒரு மிலிட்டரி நடத்தி செஞ்சு உசுரை கொடுத்து போராடி ஒரு வாங்க முடியல.
எவ்வளவு பெரிய ஒன்னா நம்ம ஃப்ராட்ரா நீ. நீ வேற பக்கம்ல அரசியல் பேசி உட்காந்துக்க.
நீ தமிழ்நாட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு தமிழ் தேசிய தமிழ் ஈழத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க.
தம்பி சீமான், தம்பி சாட்டை திரும்ப சின்ன போல பொடி போல இல்ல சல்லவாரி போல, உன்னை சொல்றேன் கேட்டுக்க.
எவ்வளவு பெரிய ஒன்னா நம்ம ஃப்ராட்ரா நீ. நீ வேற பக்கம்ல தம்பி சீமான், தம்பி சாட்டை திருமுருகன், சின்ன போல பொடி போல இல்லை சல்லவாரி போல, உனக்கு சொல்றேன் கேட்டுக்க.
உன் நொண்ணனும் சரி, நீயும் சரி, 2026ல உங்க பாடி என்ன பாடுன்னு மட்டும் பாருங்கடா.
உன் நொண்ணனும் சரி, நீயும் சரி, 2026ல உங்க பாடி என்ன பாடுன்னு மட்டும் பாருங்கடா.
இல்லை சாட்டை என்னைக்கோ நிக்க போற கிடையாது. நான் தொடர்ந்து டெய்லியும் பேசுவேன். டெய்லியும் பேசும்போது 5 நிமிஷம் ஒன்னி பத்தி பேசுவேன்.
இல்லை சாட்டை என்னைக்கோ நிக்க போற கிடையாது.
ஏன்னா நீ உன் முழு விஷயத்த உன்னை உரிச்சு உன்னை உப்பு எடுக்கணுச்சுங்க.
நான் தொடர்ந்து டெய்லியும் பேசுவேன். டெய்லியும் பேசும்போது 5 நிமிஷம் ஒன்னி பத்தி பேசுவேன்.
சரியா?
ஏன்னா நீ உன் முழு விஷயத்த உரிச்சு உன்னை உப்பு எடுக்கணுச்சுங்க.
ஆனால் உங்களே யாரும் தவறான நினைக்காதீங்க. ஏன்னா இந்த கரூர் சம்பவத்தை முன்னிட்டு இந்த சீமான், இந்த சாட்டை துரைமுருகன், நக்கீரன் கோபால் இது போன்ற தக்குரி நாய்கள், ஒன்னா நம்பர் தக்குரி நாய்கள் தான் இறந்த குடும்பத்தை வச்சு அரசியல் பண்ணுவீங்க.
சரியா? ஆனா உங்கள யாரும் தவறா நினைக்காதீங்க. ஏன்னா இந்த கரூர் சம்பவத்தை முன்னிட்டு சீமான், இந்த சாட்டை துரைமுருகன், இந்த நக்கீரன் கோபால் இது போன்ற தக்குரி நாய்கள், ஒன்னா நம்பர் தக்குரி நாய்கள் தான் இறந்த குடும்பத்தை வச்சு அரசியல் பண்ணுவீங்க.
அதனால இப்படி வார்த்தை வித்தியாசம் பேசுறேன். அது என் நோக்கமும் கிடையாது. சரிங்களா? யாரும் தவறாக நினச்சிக்கிறாங்க. சரிங்களா?
அதனால இப்படி வார்த்தை வித்தியாசம் பேசுறேன்.
வாழும் வாழ்க்கை தளபதிக்காக, போகும்போது தமிழுக்காக.
அது என் நோக்கமும் கிடையாது. சரிங்களா?
2026இல் தளபதி ஆட்சி நிச்சயம்.
யாரும் தவறா நினைச்சுக்கிறாங்க. சரிங்களா?
வாழும் வாழ்க்கை தளபதிக்காக, போகும்போது தமிழுக்காக. 2026இல் தளபதி ஆட்சி நிச்சயம்.